அடுத்து ஒரு செய்தி வந்திருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, திமுக stalin மேற்கு மண்டலத்தில் அவர்கிட்ட இருந்து உளவுத்துறை ரிப்போர்ட் வந்திருக்கு. என்னென்னா, மேற்கு மண்டலத்தில் போனால் அதிமுக bjp கூட்டணி ரொம்ப வலுவாக இருக்குது. மேற்கு மண்டலத்தில் நீங்கள் வெறும் செந்தில் பாலாஜியை தான் நம்பியிருக்கீங்க, அவர் இதெல்லாம் இந்த தடவை செல்லாது. போன எம்பி தேர்தலில் நீங்கள் நாற்பதுக்கு நாற்பது வாங்கினீங்கன்னா பாஜக தனியாக, அதிமுக தனியாக தனியாக இருந்தது. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருந்தாங்கன்னா மேற்கு மண்டலம் முழுவதும் அவர்கள் வெற்றி பெற்றிருப்பார்கள். அவங்க தனியாக நின்னதுனால தான் நீங்கள் ஜெயிச்சீங்க. இந்த சட்டசபை தேர்தலில் அவர்கள் மிக பலமாக பாஜக திமுக அதிமுக கூட்டணி மிக பலமாக இருக்கிறதுன்னு ரிப்போர்ட் போயிடுச்சு. இதுக்காகத்தான் போன எம்பி எலெக்ஷன்லேயே நம்ம சொன்னோம், பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி இருக்கணும் அப்படின்னு. annamalai தான் அதை கெடுத்தது. அதனால தான் annamalai மீது எங்களுக்கு கோபம். அவருக்கு அதுக்கு காரணம் என்னங்கிறதே அவர் அந்த கூட்டணி உடைச்சதுக்கு பல காரணங்கள் சொல்லப்படுகிறது. அதனால தான் இன்றைக்கி பிரதமர் மோடியிலேருந்து எல்லாருக்கும் annamalai வந்து இந்த கூட்டணியை உடைத்ததுனால் என்னென்ன நஷ்டம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதனால தான் annamalaiக்கு அப்படியே அமைதியாக உட்கார வச்சுருக்காங்க, எந்த பதவியும் கொடுக்காம. மிகப்பெரிய தப்பு அது. இல்லைன்னா இந்த நாற்பதுக்கு நாற்பது ஜெயிக்க முடியுமா? எவ்வளோ கள்ள ஓட்டு போட்டாலும் ஜெயிச்சிருக்க முடியாது. ஏன்னா கோயம்புத்தூர் பூராமே மக்கள் வெறுப்பில் இருக்காங்க. அங்கே எதுவுமே சரியாக இல்லை. திருப்பூர்லேருந்து இதிலிருந்து கரண்ட்டு வர அடிக்கடி கட்டாகுது. அதெல்லாம் சரியாக அது பண்ணாமல் திமுக அவருக்கு வழிவகுத்து கொடுத்தீங்க, குறிப்பாக annamalai. இல்லைன்னா annamalaiயை ஜெயிச்சிருப்பார். அதிமுகவும் annamalai வாங்கின ஓட்டி கூட்டி பாருங்க. அப்போ அந்த கூட்டணி பிரித்தது யார்? உடைத்தது யார்? யாருக்காக உடைத்தீர்கள்? யார் உங்கள் பின்னணியில் இருந்ததுங்கிற பல கேள்வி வரும். இப்போ ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்த ஒன்று, அதுதான் உளவுத்துறை சொல்லிட்டாங்க. இல்லை, இந்த தடவை அந்த கூட்டணி மிக பலமாக இருக்கிறது மேற்கு இதில், மேற்கு மண்டலத்தில் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கிடையில் stalin உக்கு இன்னொரு மனசு கவலை. எப்போதுமே திமுக தொடர்ந்து ரெண்டு தேர்தலில் சட்டசபைக்கு ஜெயிச்சதில்லை, தொடர்ந்து ரெண்டு தேர்தலில் ஆட்சிக்கு வந்ததில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னிலும் தொடர்ந்து ஆட்சிக்கு வந்தது. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் பிரிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷம் வருவாங்க, அதுக்கப்புறம் அதிமுக வந்துடும். அஞ்சு வருஷம், இப்படித்தான் சரித்திரம். இந்த தடவையும் அந்த சரித்திரம் வந்து விடுமோன்னு stalin பயத்தில் இருக்கார் அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. என்ன, நான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஜெயிச்சுட்டு வந்த தடவை போயிருமோ அப்படிங்கிறது. அதனால் மேற்கு மண்டலத்தை சரியாக பண்ணணும். தென் மண்டலம் நமக்கு நல்லா இருக்குது, தெற்கு மண்டலம் ஓட்டெல்லாம் பிரிஞ்சு கிடக்கு. இந்த ஒரு எடப்பாடி சிந்திக்கும் திறன் இல்லை அவருக்கு. தென் மண்டலத்தில் ஓபிஎஸ் இருக்கிறதுனால ஜாதி ரீதியான ஓட்டுக்கள்லாம் பிரியுது. எடப்பாடியை மிகப்பெரிய எதிரியாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள் தென் மாவட்டத்து மக்கள். அதற்கு காரணம் பத்து பாயிண்ட் அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை இவர் கொடுத்தார் அப்படின்னு சொல்லி மற்ற ஜாதிக்காரன்லாம் எதிர்பார்க்கலாம். அதை சரி பண்ணுறதுக்கு அவருக்கு சுத்தமாக தெரியல. இந்த இந்த முந்நூறு கோடி நானூறு கோடி கொடுக்குறவங்களாச்சும் அறிவுரை கொடுப்பான்னு பார்க்குறேன், ஒருத்தனை அறிவுரை கொடுக்குற மாதிரி இல்லை, அவர் எடுக்கிற மாதிரி இல்லை. தென் மண்டலத்தில் அதிமுக மிக பலவீனமாக இருக்கிறது. ஒரு காலத்தில் எம்ஜிஆர் ஆட்சியிலும் ஜெயலலிதா ஆட்சியிலும் தென்மண்டலம் தான் கை கொடுத்தது. அதை தன்னுடைய அரசியல் அறியாமையால் கோட்டை விட்டு கொண்டிருக்கிறார் எடப்பாடி. தென்மண்டலத்து ரிப்போர்ட் வந்து திமுகவுக்கு ஆதரவாக இருக்குது. வடமண்டலத்தில் பார்த்தீங்கன்னா பாமக அப்பாவும் பையனும் தனியாக பிரிஞ்சு கிடக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பாஜக கூட்டணியில் இருந்தால் ஸ்ட்ராங்காக இருக்கும். அவங்களும் பிரிஞ்சு கிடக்காங்க. இதுவும் stalin உக்கு ஆதாயம். ஆனால் மேற்கு மண்டலத்தில் மட்டும் அதிமுக பாஜக கூட்டணி மிக பலமாக இருக்கிறதுன்னு வந்துட்டதுனால மேற்கு மண்டலம் ஓட்டை எப்படி சரி செய்யலாம்னு stalin யோசிச்சு நடிகர் சூர்யாவை இந்த தடவை இப்போ இதுக்கு இப்போ இதுக்கு வந்து பிரச்சாரத்துக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு ரகசிய முடிவு எடுத்திருக்காராம். அது இன்னைக்கு கசிஞ்சிருச்சு. ஏற்கனவே சத்யராஜ் மகளை வந்து மேற்கு மண்டலத்தை சேர்ந்தவங்களை கட்சியில் சேர்த்துருக்காங்க. அதனால் சூர்யாவையும் இந்த தடவை பண்ணணும் அப்படின்னு முடிவெடுத்திருப்பதாக செய்தி வந்திருக்கு. சூர்யா அப்படி ஒத்துக்கலைன்னா சிவகுமார் வீட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தரை பிரச்சாரத்துக்கு உபயோகப்படுத்தணும் அப்படின்னு stalin முடிவெடுப்பதற்கு எடுத்திருப்பதாக இன்றைக்கு செய்தி வந்திருக்கு. அதனால தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லா இடங்கள்லையும் நடிகர் சூர்யா திமுகவுக்கு பிரச்சாரமான செய்தி வந்திருக்கு. இந்த சிவ சிவகுமார் குடும்பம் எப்படின்னா மிக மிக சுயநலம் கொண்டவர் சிவகுமார். யார் ஆளுங்கட்சி இருக்கோ அங்கே போய் ஜாலியாக அடிப்பார். பார்த்தீங்கன்னா அதிமுக ஜெயலலிதா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா குடும்பத்தோடு போவார். அவங்க பையன் கல்யாணத்துக்கெல்லாம் வந்து முதல்ல சூர்யா காதலன் திருமணம் பண்ணுறாருன்னு ஜெயலலிதா மேடத்திட்ட போய் கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு. அது எதுக்குன்னா அவங்கக்கிட்ட நெருக்கத்தை உருவாக்கும். அடுத்தது கார்த்திக், அவரும் காதல் திருமணம் செஞ்சிருவாருன்னா அவருக்கு பொண்ணு பார்த்துட்டு ஜெயலலிதாட்ட போய் கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கார்த்திகை ஜெயலலிதா சொல்லி தான் சம்மதிக்க வைத்தார் அப்படிங்க. அப்படின்னா ஆளுங்கட்சி யாரோ அங்கே போயிடுவார் சிவகுமார். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா கருணாநிதி பக்கம் தாவிட்டார். இன்றைக்கி ஒரு வீடியோ பேசுகிறாரு. அதில் என்ன சொல்கிறாரு, மலைக்கள்ளன் படத்தில் கருணாநிதி தான் எம்ஜிஆரை ஹீரோவை போட சொன்னாராம். இந்த வீடியோவை பாருங்க.
இருபத்தி ஆறு வயசுலயே இந்த மனுஷன் என் டயலாக்கு ஒரு வரி மாற்றக்கூடாது, ஒரு வரி மாற்றக்கூடாது. இன்னொரு கண்டிஷன், இந்த படம் எம்ஜிஆர் நடிச்சா தான் நான் எழுதுவேன். என்னங்க அது, இவரே வாய்ப்பு கேட்டு போயிருக்காரு. எம்ஜிஆர் இந்த படம் நடிச்சா தான் கேட்போம். எம்ஜிஆரை பார்த்தோன்னே அவர் எல்எஸ்ஆர் தங்களுக்கு அவர் பெருசா இம்ப்ரெஸ் ஆகல. என்ன இங்கே ஒரு டொக்கு குழிகளா இருக்குதுப்பா எம்ஜிஆருக்கு அப்படின்னாங்க. இல்லை அதனால என்னங்க, அதெல்லாம் கிடையாது. நல்ல அசிங்கமா இருக்குது, ஒரு கேவிட்டி இருக்குது நல்லான்னு சொல்லி வேற வழி இல்லை. படத்தை பாருங்க, மந்திரி மாதிரி இல்லை, ஒரு ஆட்டுக்கடா தாடி மாதிரி ஒன்று இந்த சந்திரன் ஒட்டி விட்டுருப்பாங்க.
ஒட்டி வேற வழி இல்லாம ஜாயின் பண்ணிச்சாங்க. அதே மாதிரி டி ஆர் சுந்தரம் ஒரு நெருப்பு மாதிரி ஆள். அவர் முன்னாடி யாருக்கு ஒரே சிங்கிள் சேர் தான், யாரும் உட்கார முடியாது. அந்த இடத்துல வந்து இன்னொரு சேர் போட்டு உட்கார்ந்த ஒரே மனிதர் கலைஞர்கள் தான், வேற யாருக்கு.
இந்த எம் எம்ஜிஆரை பற்றி இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அபாண்டமான விஷயத்தை சொல்லி ஊரை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு சுயநலமாக எதையாச்சும் சாதிக்கணும்னா அதுக்கு எம்ஜிஆர் தான் கிடைச்சாரா? அவர் சொல்கிறார், மலைக்கள்ளன். மலைக்கல்லனுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் வந்தது. அதுக்கு கருணாநிதி தான் எம்ஜிஆருக்கு என் நண்பர், அவர் அவரை நடிக்க வைங்கன்னு சொன்னாரா? எவ்வளவு அப்பட்டமான போய், கொஞ்சம் மனசாட்சி யோசிக்க வேணாம். எல்லாருக்கும் தெரியும், இவங்களுக்கெல்லாம் அதிமுக தொண்டர்களுக்கு தெரியும், எம்ஜிஆர் தொண்டர்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டு மக்களும் தெரிஞ்சுக்கங்க. எம்ஜிஆர் முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ராஜகுமாரி என்ற படத்தில் தான் முத முத ஹீரோவாக நடித்தார். அந்த ராஜகுமாரி படம் வெளிவரும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ராஜகுமாரி ராஜகுமாரி படம் வெளியில் வரும்போது கருணாநிதிக்கு இருபத்தி மூணு வயசு. கருணாநிதி என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னு உங்களுக்கு தெரியாது. கருணாநிதி கையெழுத்து ரொம்ப நல்லா எழுதுவார். அதனால் இந்த நாடகத்தில் நாடகம் போடுறவங்களாம் எப்பா அவர் கையெழுத்து நல்லா இருக்கும், அவர்கிட்ட கொடுத்து எழுத சொல்லுங்கன்னா இதெல்லாம் எழுதுவார். மற்றவங்க நாடகத்துக்கு இதெல்லாம் வசனம் இது இதெல்லாம் எழுதுவார். இது அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அவர் நிறைய நாடகத்துக்கு எழுதிக்கிட்டே இருக்கும்போது அவருக்கு தெரிஞ்சு போச்சு நாடக வசனம் எப்படி வருது, நம்மளே ஒரு நாடகம் எழுதுவோன்னு எழுதினார். மற்றவங்ககிட்ட இருந்து கற்றுக்கிட்டார். மற்றவங்க இதை பெரியார்கிட்ட ஒரு ஈவே ராசாமி சாரி ஈவே ராமசாமிகிட்ட இவர் எப்படி ஈர்க்கப்பட்டார், அண்ணாதுரையால் எப்படி ஈர்க்கப்பட்டார்னா, இவர் இங்கே திருவாரூரில் இருக்கும்போது சவத்தில் இவர் தான் எழுதுவார். இதெல்லாம் பெயிண்ட் வரைஞ்சி கையெழுத்து நல்லா இருக்குன்னு எழுதுவார். அப்போ ஈவே ரா ஈவே ராமசாமியின் பொன்மொழிகள், அண்ணாதுரையின் பொன்மொழிகள்னு எழுதும்போது அவங்க சொன்ன விஷயத்தில் ஒரு கவரப்பட்டு தான் திமுகவுக்கு வந்தார். அதே மாதிரி இதில் வந்து மற்றவங்க வசனத்தெல்லாம் கையெழுத்து நல்லா இருக்குன்னு எழுதுனதுனால இவரை வந்து அப்புறம் இவரே கதை வசனம் எழுத ஆரம்பித்தார். அப்படி இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ராஜகுமாரி வெளியில் வந்தபோது இவருக்கு வயது இருபத்தி மூணு. அப்போ ராஜகுமாரியில் நடிக்கும்போது எம்ஜிஆர் ஹீரோ. அவர் என்ன சொன்னார் தயாரிப்பாளர்கிட்ட, என்னுடைய நண்பர் கருணாநிதியை வசனத்துக்கு போடுங்க, இது அவர் இது வாய்ப்புக்காக அழைக்கிறார் என்று சொல்லி கருணாநிதிக்கு பரிந்துரை செஞ்சது எம்ஜிஆர். இவருக்கு வயசு இப்போ இருபத்தி மூணு, யாருமே தெரியாது. இவருடைய மரியாதை என்ன, மதிப்பு என்னங்கிறது ஒரு என்எஸ்கே கிருஷ்ணன், என்எஸ் கிருஷ்ணன் அப்படின்னு என்எஸ்கே மிகப்பெரிய காமெடியன் அந்த காலத்தில், கருத்துள்ள காமெடியெல்லாம் சொல்லுவார். அவர் ஒரு படம் எடுக்கிறார், அவர் ஒரு படம் எடுக்கிறாரு என்எஸ்கே பணம்னு ஏதோ ஒரு படம். அந்த படத்துக்கு கருணாநிதியை வாப்பா எனக்கு இதே எழுதி கொடு அப்படின்னாரு. அப்போ கருணாநிதி ஃபீஸ் எவ்வளோன்னு கேட்டார். ஒரு ரூபான்னாரு.
ஒரு ரூபானா எப்படின்னா ஜீரோ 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 ஒன்னு போட்டார். யார்? என்எஸ் கிருஷ்ணன். அப்போ இவருடைய மரியாதை மதிப்பு எவ்வளோன்னு பாருங்க. உடனே கருணாநிதி சரி அப்படின்னு ஒத்துக்கிறாரு. ஒத்துக்கிட்டு பணம் கொடுக்கும்போது அவர் ஒரு ரூபா கொடுத்தாரு. கருணாநிதி ஆயிரம் ரூபா கொடுக்குறேன்னு நீங்கள் எழுதி கொடுத்துருக்கீங்க, ஒரு ரூபான்னு கொடுக்குறீங்க. நான் எங்கப்பா ஆயிரம் கொடுத்தேன், இந்த பாருப்பா ஜீரோ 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 ஒன் அப்படின்னு தான்ப்பா எழுதியிருக்கேன். கருணாநிதி அப்படியே தலைகீழாக திருப்பி காமிச்சார். தலைகீழாக திருப்பினா அது ஆயிரம். உடனே என்எஸ் கிருஷ்ணனுக்கே ரொம்ப இதாகிடுச்சாடா, இவ்வளவு காமெடி பண்ணி நானே காமெடி நீ காமெடி பண்ணிட்டியான்ட்டு. சரி நீ ஒரு ரூபாய்க்கு தான் லாய்க்கு, ஆனால் நீ வந்து நான் எழுதுனதையே மாற்றி விட்டு அப்போவே ஃப்ராடுத்தனம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். சரி நான் ஆயிரம் ரூபா கொடுத்ததா சொல்லுவாங்க இவர் என்எஸ் கிருஷ்ணன் படத்துக்கு. அப்படி இருந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் மலைக்கள்ளன் வெளியில் வந்தது. அதற்கு முன்னாடியே மர்மயோகி இந்த படங்கள்லாம் மருதநாட்டு இளவரசி வந்தது, மலைக்கு ம மர்மயோகி வந்தது, சர்வாதிகாரி வந்தது. இதிலெல்லாம் சர்வாதிகாரிகளையும் கருணாநிதிக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்தவர் எம்ஜிஆர். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் மலைக்கள்ளன் வந்து அது தேசிய விருது வாங்கினது. இப்போ ஸ்டாவர் சிவகுமார் என்ன சொல்கிறாரு, மலைக்கள்ளன் படத்துக்கு கருணாநிதி தான் எம்ஜிஆருக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்தாராம். மலைக்கள்ளனுக்கு முன்னாடியே எம்ஜிஆர் மர்மயோகி படத்திலெல்லாம் மிகப்பெரிய ஹீரோவாகி விட்டார். அப்போ கருணாநிதி இப்போதை தூக்கி பிடிக்கிறதுக்கு இவங்க குடும்பத்துக்கும் இவருக்கும் இதுதான். யார் ஆளுங்கட்சி இருக்காங்களோ உங்களுக்கு தூக்கி பிடிங்க. அதுக்காக சரித்திரத்தை மாற்றி ஒருத்தரை குறைவாக பேசக்கூடாதுல்ல. கருணாநிதிக்கு வாய்ப்பு கொடு வாங்கி கொடுத்தவர் தான் எம்ஜிஆர். எம்ஜிஆருக்கு ஒரு காலம் கருணாநிதி வாய்ப்பு வாங்கி கொடுத்ததே இல்லை. இதுதான் சரித்திரம். சிவகுமாருக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கருணாநிதியை தூக்கி எம்ஜிஆரை கீழே வச்சு பேசுவதற்கு கடுமையான உண்மையை பேசுங்க அப்படிங்கிறது தான். அதனால் எந்த காலத்திலும் கருணாநிதி எம்ஜிஆருக்கு வாய்ப்பு வாங்கி கொடுக்கவில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த சிவகுமார் குடும்பம் பேசுகிறதெல்லாம் யாரும் நம்பாதீர்கள். அவர்கள் சுயநலத்துக்காக பேசக்கூடிய விஷயம்தான் இது.